தம்பி என்னடா இவ்வளோ அழகா இருக்க?
போகலாம் போகலாம்.
நீ அழகு கட்டி செல்லமா.
கீழே விழுந்து போயிடாத.
அம்புட்டி எங்க போறோம் அம்புட்டி?
ரிங் வாங்க போகிறோம். ரிங் வாங்க போகிறோம்.
ரிங்கா காயினா?
ரெண்டும் தான் வாங்கணும்.
ஆ, அதெல்லாம் வாங்க போறது இல்ல.
ரெண்டு தானே வாங்கணும்.
இப்ப உன் பர்த்டேக்கு நான் கிஃப்ட் பண்ண போறேன்.
வேற என்ன வாங்குறோம்?
சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
உனக்கு செயின் வாங்க போறோம்.
என்ன செயின்?
செயின் கழுத்துக்கு போறதுக்கு. என் தங்கத்துக்கு தங்கம் வாங்க போறோம். நிஜமா எனக்கு ரொம்ப நாள் ஆசை உனக்குன்னு தங்கத்துல எதுவும்.
நான் கேட்டுக்கிறேன். இல்லை இல்லை, அழுவலாம் இல்லை. பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க.
செயின் வாங்கலாமா? உன் பர்த்டே கிஃப்ட் சரியா?
சரி ஓகே, thank you. கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது.
எதுக்கு நர்வஸ் ஆகுது உனக்கு?
வாங்கி கொடுக்குறது பெருசு இல்லை, அதை பத்திரமா நான் வச்சுக்கணுமே, அதுக்கு தான் பயமாக இருக்குது. இல்லை, நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இதெல்லாம்.
அப்படியா? பாரு பாரு, 16 கிராம் சளிக்கொடி.
செயின் போட்டு பார்க்க வரேன். ரொம்ப குட்டியாக்குதோ, கழுத்து ஒட்டிக்குதுல்ல.
சிரிப்பா பாருங்க. இதுதான் ஃபைனல் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் செயின் கீர்த்தியோட ஃபர்ஸ்ட் செயின். எனக்கு தான் ஜாலியா இருக்கு.
நான் ஜாலியாக இருக்கிறனோட இவன் தான் ஜாலியாக இருக்கிறான்.
இல்ல இவ்வளோ பெரிய
மாப்பிள்ள நம்மளை விட வேற ஒருத்தன் விட ஜாலியாக இருக்கிறான் மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். என்னன்னா இதுக்கு ஒரு இல்லை இல்லை, நிஜமான தான், நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இதெல்லாம்.
டேய் சும்மா தானே சொல்ற.
ஏன்னா ஒரு கதை ஒன்று, ஸ்டோரி ஒன்று இருக்குது. வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் வாங்கிட்டோம், ஒரே ஜாலி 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 ஜிம்கானாவாகுது.
ஹாப்பி ஹாப்பி
போடுங்க போடுங்க.
மங்கல்யம் அழகுடா செல்லக்குட்டி.
மாங்கல்யம் கருத்து சூப்பராக இருக்குதுடா. நான் வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஆ ஆ
இவன் ஊரில் கூப்பிட்டு போன உடனே நில் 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 அப்படின்னு கேமரா எடுத்தானா, எனக்கு அப்பி டவுட் ஆனிச்சு. ஓகே, இவன் வந்து ரிங் எடுக்கிறேன்னு சொல்லி தானே கூப்பிட்டு போனான், நமக்கு தான் ரிங் எடுக்க போகிறான் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்துச்சு.
என்ன ஸ்டோரி?
நம்ம மேரேஜ் அப்போ வந்து என்னடா மாப்பிள்ளை கை கழுத்தில் வந்து எதுவுமே செயின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் செயின் கழட்டி போட்டு கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் மறு வீட்டு கிடைக்கிற வரைக்கும் நான் போட்டுட்டு இருந்தேன்.
ம் ஐயோ
அப்போ வந்து நினச்சி நமக்கு தான் செயின் இல்லையே, ரெண்டு நாளாக கடை வாங்கி போட்டுட்டு இருந்தோம்ல, புது மாப்பிள்ளை செயின் இருக்கணும். கழட்டிட்டு போனதுக்கப்புறம் சோகமாகி போச்சு, எங்கடா நம்மகிட்ட செயினே இல்லையே ஒன்று. Thank you so much.
thank you தேங்க்யூலாம் எதுக்குங்க?
நான் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி இதாகிறதோட பதட்டமாகறதோட எனக்கு வந்து என்னன்னா, ஐயோ இப்போ நமக்கு தேவையா இது?
ஒரு 5 டேஸ்க்கு முன்னாடி தான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே எனக்கு தோணும் கீர்த்திக்கு ஏதாச்சும். இவன் வந்து எனக்கு நிறைய பண்ணியிருக்கான். கோல்டுல எனக்கு செயின் வாங்கி கொடுத்தது, அப்புறம் வந்து ஆங்க்லெட்டு, அப்புறம் ரிங்கு, அந்த மாதிரி கீர்த்தி எனக்கு கோல்டுல நிறைய வாங்கி கொடுத்துருக்கான்.
அதுதான்
நான் எதுவுமே வாங்கி தரலையே அவனுக்கு அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருக்கும். நான் அமௌண்ட்லாம் சேவ் பண்ணா கீர்த்திக்கு தெரிஞ்சுதான் ஆகணும். அவன் எனக்கு தெரியாம ஏதாவது கூட பண்ண முடியும். ஃபினான்ஸ் எல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் மேனேஜ் பண்றதுனால இவனுக்கு தெரியாம நான் சேவ் பண்ண முடியாது. நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா காயின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனேன்.
எக்ஸ்பெக்ட் பண்ணல, காயின் வாங்க தான் போகிறோம், இவனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரிங்கு வாங்க போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போனான்.
ம் ஆமா,
நான் நீ கேமரா எடுத்தோன்னே நான் என்ன நினச்சிருந்தேன், ரிங்கு தான் எனக்கு வாங்கி கொடுக்க போகிறேன். சரி நம்ம மட்டும் இல்லை இல்லை இவ்வளோ பண்ணல.
இவ்வளோ பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணல.
எனக்கு சொன்ன உடனே எனக்கு வந்து எமோஷன் ஆகல, எனக்கு ஜாலியாகி போச்சு.
இது காலையிலேருந்து எனக்கு ஒரு நர்வஸாக இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்ல, அப்பாடா இவனுக்கு வாங்கி கொடுத்துட்டா அப்படின்னு. ஒரு 5 டேஸாக எனக்கு மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு, எப்படி பண்ணலாம், கண்டுபிடிச்சிருவானா அப்படி இப்படின்னு. ஏன்னா கோல்டு ரேட் வேற அதிகமாயிட்டு இருக்குது. அப்புறம் எனக்கு இதை விட்டால் வேற டைம் எப்போ வேற ஏதாவது பர்த்டேக்கு பக்கமாக வந்த உடனே நான் பிளான் பண்ணேன்னா இவன் மாட்டிக்குவேன், கண்டுபிடிச்சிருவான்.
ம். ம்.
அதனால தான் நான் கொஞ்சம் முன்னாடியே பண்ணிட்டேன். உனக்கு நான் செய்யாம வேற யார் செய்ய போறா?
ஏன் செய்வாங்க?
அழகுட்டி செல்ல மாதிரி இருக்கு. ஆமா ஆமா.
மைனர் குஞ்சு மாரி இருக்கிறேன்னா.
ஆமா.